Kumari's Tuitionக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி டியூஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு மூன்றாவது பருவம் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் மூன்றாவது பருவம் பார்க்க போகிறோம். தமிழ் பாடம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா இயல் ஒன்றில் பாரதம் அன்றைய நாற்றாங்கால் அப்படின்ட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா இதோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா தாரா பாரதி. பாரதம் அன்றைய நாற்றாங்காலோட ஆசிரியர் யார்? தாரா பாரதி. தாரா பாரதியின் இயற்பெயர் என்ன? தாரா பாரதியின் இயற்பெயர் என்ன? தாரா அதை மாற்றி போட்டால் ராதான்னு வருதா? ராதாகிருஷ்ணன் தான் அவருடைய இயற்பெயர். அடுத்து பார்த்திங்கன்னா அவர் எழுதிய நூல்கள்லாம் என்ன? தாரா பாரதி எழுதிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா தாராபாரதி எழுதிய நூல்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கவிநாயரு என்னும் அடைமொழி பெற்ற கவிஞர் யார்? கவிநாயரு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்? கவிநாயரு என்னும் அடைமொழி பெற்றவர் வந்து நமக்கு ராதாகிருஷ்ணன், அதாவது தாராபாரதி தான். இதே வந்து மொழி ஞாயிறு அப்படின்னா நம்ம தேவநேய பாவாணர் அவரை சொல்லுவோம். சரியா? அடுத்து தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எதுனா திருக்குறள். அடுத்து இதில் ஒரு ரெண்டு இது சொல்லுவார். அதாவது காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் வந்து எந்த ஆற்றுக்கரை வரை எதிரொலிக்கின்றன அப்படின்னு சொல்லுவாருன்னா, இன்னொன்று வந்து கம்பரை சொல்லுவார். ஒன்று காளிதாசரை சொல்லுவார், இன்னொன்று கம்பரை சொல்லுவார். அந்த காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் வந்து காவேரி கரை வரை எதிரொலிக்கின்றன எதிரொலிக்கின்றன அப்படிம்பார். அதாவது காளிதாசர் காவண்ணா வருதா, கா காவிரி கரை காவண்ணா. அடுத்து பார்த்திங்கன்னா கம்பரின் கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன அப்படிம்பார். அப்போ கம்பர்னா கானா கங்கை கா. இப்போ காளிதாசருக்குன்னா காவேரி கரை, கம்பருக்குன்னா கங்கை ஆறு. அடுத்து தமிழ்நாட்டில் காந்தி. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அந்த வருஷம் கொடுத்துருப்பாங்க. அது ரவுலட் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று அப்படின்னா அவர் வந்து மதுரைக்கு வந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தான் செப்டம்பர் மாதம் காந்தியடிகள் வந்து மதுரைக்கு வந்திருப்பார். அப்போ அங்குள்ள மக்களை பார்த்து தான் அந்த மேலாடையை வந்து இடுப்பில் மட்டும் கட்டிட்டு மேலே அந்த சட்டை அணியிறத விட்டது வந்து அந்த இதில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வருவார். அடுத்து இன்னொரு வருஷம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வந்து சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெறும். இது மூணு தான் இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமானது.
அடுத்து தமிழ் கையேடு, இந்த நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் கையேடு இந்த நூலின் ஆசிரியர் ஜியு போப். இவர் தான் தமிழ் கையேடு நூலோட ஆசிரியர். அடுத்து இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு காந்தியடிகள் கூறியிருப்பார். எந்த பெரியவரை சொல்லியிருப்பார்? இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருப்பார். யாரை குறித்து சொல்லியிருப்பார் அப்படின்னா உவே சாமிநாதர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் வந்து இலக்கிய மாநாடு நடைபெறுதா, அதில் வந்து காந்தியடிகள் வந்து தலைமை வகிப்பார். உவே சாமிநாத ஐயர் பார்த்திங்கன்னா வரவேற்பு குழு தலைவராக இருப்பார். அப்போ உரையாற்றுவாரா, அவருடைய உரையை கேட்டு தான் அவர் சொல்லுவார், இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு காந்தி சொல்லியிருப்பார். அடுத்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரோட தந்தை பெயர் என்ன? வேலு நாச்சியாரின் தந்தை பெயர், வேலு நாச்சியாரோட தந்தை பெயர் வந்து செல்லமுத்து. வேலு நாச்சியாருக்கு தெரிந்த மொழிகள்லாம் என்னென்ன? வேலு நாச்சியாரோட அவருக்கு தெரிந்த மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. அதாவது தமிழ் மட்டுமல்லாமல் அவருக்கு என்ன தெரியும்? ஆங்கிலம் தெரியும், பிரெஞ்சு தெரியும், உருது தெரியும். வேலு நாச்சியாரோட கணவர் பெயர் என்ன? வேலு நாச்சியாரின் கணவர் பெயர் என்ன? வேலு நாச்சியாரின் கணவர் பெயர் வந்து சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர். அவர் வந்து சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர் வந்து எந்த எங்கே நடைபெற்ற கோயில் போரில் வந்து அவர் வந்து கொல்லப்பட்டிருப்பார் அப்படின்னா காளையார் கோவில் அங்கே. அப்புறம் வேலு நாச்சியாரோட அமைச்சர் பேர் என்ன? வேலு நாச்சியார் வந்து அவரோட அமைச்சர் பேர் என்ன? அமைச்சர் பேர் வந்து தாண்டவராயர். தளபதிகள் வந்து பெரிய மருது, சின்ன மருது. அடுத்து வேலு நாச்சியாருக்கு உதவி செஞ்சிருப்பார் ஒருத்தர். அவர் யார்? வேலு நாச்சியாருக்கு அந்த போரில் உதவி செய்வார். அவர் யார் அப்படின்னா ஐதர் அலி. ஐதர் அலி தான் மைசூர்லேருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது அப்படின்னு வேலுநாச்சியாரை குறித்து சொன்னவர் யார்? அதாவது நம்ம அரசியாரின் பன்மொழி அறிவு, அவர் வந்து தமிழ் தவிர என்ன தெரியும் அவருக்கு? ஆங்கிலம், அடுத்து என்னது பிரெஞ்சு, அடுத்து என்னது உருது தெரியும் இல்லையா? அப்போ அந்த ஐதர் அலிட்ட அவர் என்ன மொழியில் பேசியிருப்பார்னா உருது மொழியில் பேசியிருப்பார். சரியா? அப்போது அதை பார்த்துட்டு சொல்லுவார், நம்ம அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது அப்படின்னு வேலுநாச்சியாரை பற்றி சொன்னவர் யார் அப்படின்னா சின்ன மருது சொல்லியிருப்பார்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர்கள் பார்த்திங்கன்னா மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர் யார்? பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர் குயிலி அப்படிங்கிறவங்க தலைமை வகித்திருப்பாங்க. அடுத்து இந்த இதில் ஒரு நடுகல் நட்டிருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்வாங்க, நட்டிருப்பாங்க நடுகல். அது வந்து யாருக்கு நடுகல் நட்டிருப்பாங்க? யாருக்கு அப்படின்னா உடையாள் அப்படிங்கிற பெண்ணை வந்து ஆங்கிலேயர்கள் பிடித்து அவங்க வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டு அவங்கள வந்து துன்பப்படுத்துவாங்க. ஆனால் அவங்க வந்து சொல்லாமல் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லாதனால அவரை கொன்றுவாங்க. இது வந்து வேலுநாச்சியாருக்கு தெரிவிக்கப்படும் போது அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து நடுகள், அவங்கள பெருமை பெருமை எல்லாரும் அறிந்து அறிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக நடுகள் நடுவாங்க. யாருக்கு? உடையாளுக்கு. வேலுநாச்சியாரின் காலம் எது? வேலுநாச்சியாரோட காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும். அப்போ அறுபத்தாறு வயசு அவருக்கு. வேலுநாச்சியாரோட காலம் என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரை. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது? வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு இது ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார் அப்படின்னா வேலுநாச்சியார். அதே மாதிரி இந்த பெண்கள் பிரிவுக்கு படைப்பிரிவுக்கு தலைமை வைத்திருப்பாங்களே குயிலி, அவங்க வந்து எப்படி இறந்துருப்பாங்க அப்படின்னா அந்த ஆயுத கிடங்குக்குள்ளே போய் என்ன பண்ணுவாங்க, தன்னோட உடல்ல தானே தீ வச்சுக்குவாங்க. அந்த போரெல்லாம் முடிஞ்ச பிறகு வேலுநாச்சியார் கேட்பாங்க, அவர் குயிலி எங்கே அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா குயிலி வந்து அந்த இதில் போய் அந்த படை இதில் விழுந்து அந்த ஆயுத கிடங்குக்குள்ளே குதித்து என்ன பண்ணாங்க, தன் மீது வந்து தீ வச்சுக்கிட்டாங்க அப்படிம்பாங்க. தன் உடலில் தீ வைத்து கொண்டு தான் ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் அப்படின்னு போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நாலு வகை சொற்கள். என்னென்ன சொற்கள்? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இது வந்து பெயர், ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், அதே தான் வரும். வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். இடைச்சொல்னா பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல்னு சொல்லுவோம். உரிச்சொல்னா பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி வருவதுதான் உரிச்சொல். இப்போ மாநகரம்னா இது நகரத்தை என்ன சொல்கிறோம், மாநகரம் அப்படி பெரிய அப்படின்னு அந்த இதை வந்து மிகுதிப்படுத்த தான் உரிச்சொல்.
பராபரக்கண்ணி அதோட ஆசிரியர் யார்? பராபரக்கண்ணி அதனோட ஆசிரியர் தாயுமானவர். பராபரக்கண்ணியோட ஆசிரியர் தாயுமானவர். இதில் சொல்லும் பொருளும் பாருங்கள். தண்டருள் அப்படின்னா அதோட பொருள் என்ன? தண்டருள் தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. கூர் அப்படின்னா என்னது? கூர் அப்படின்னா மிகுதி. பராபரமே அப்படின்னா அதோட பொருள் என்ன? மேலான பொருளே. தாயுமானவர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார்? தாயுமானவர் யாரிடம் வேலை பார்த்தார்? திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காராக பணிபுரிந்தவர். கணக்கராக யாரு? தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் தான் தாயுமானவர். தமிழ் மொழியின் உப உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் தாயுமானவரோட பாடல்களை தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்கிறோம். கன்னினா என்ன? கன்னி கன்னினா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகையை தான் என்ன சொல்கிறோம்? கன்னின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இஸ்லாமிய தாயுமானவர் அப்படின்னு யாரை சொல்கிறோன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பை தான் சொல்லுவோம் இஸ்லாமிய தாயுமானவர் அப்படின்ட்டு. அடுத்து இந்த தாயுமானவர் வர்றதுனால இஸ்லாமிய தாயுமானவர் சொல்கிறேன். இது வந்து இஸ்லாமிய தாயுமானவர் இந்த பாடத்தில் கிடையாது. அடுத்து நீங்கள் நல்லவர் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சேர்ந்தவர் கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்லாம்? லெபனான் நாட்டை சேர்ந்தவர். தீர்க்கதரிசி என்ற நூலின் ஆசிரியர் யார்? தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் புவியரசு. உள்ளீடுகள் பொருள் என்ன? சொல்லும் பொருளும். உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை அப்படின்னு அர்த்தம். உள்ளே இருப்பவை அப்படிங்கிறது பொருள். பசிப்பினி போக்கிய பாவை எனது மணிமேகலை. மணிமேகலை தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு எது? மணிமேகலை தெய்வம் வந்து மணிமேகலை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? அவங்க கையில் வந்து ஒரு அமுத சுரபி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் உணவு இட்ட பெண் யார் அப்படின்னா ஆதிரை. அடுத்து பாதம். பாதம் பார்த்தீங்கன்னா இந்த நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். பாதம் இதோட ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன்.
இவர் எழுதிய நூல்கள்னு சில நூல்கள் குறிப்பிட்டிருக்காங்க. உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். என்னென்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இதெல்லாம் என்னது? பெயர்ச்சொல்லுன்னு ஆறு வகைகள். பொருட்பெயர்னு என்னது? பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர்னு சொல்லுவோம். இடப்பெயர்னா இடத்தின் பெயரை குறிப்பது. காலப்பெயர்னா காலத்தை குறிக்கும் பெயர். சினைப்பெயர்னா சினைன்னா என்னது? உறுப்பு, ஒரு பொருளின் உறுப்பை குறிப்பது. பண்புனா அந்த பண்பை குறிக்கும் பெயர் பண்பு. தொழில்னா தொழிலை குறிக்கும் பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னா என்ன? இடுகுறி பெயர். இடுகுறி பெயர்னா நம் முன்னோர் வந்து சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். இவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள். என்னது? இட்டு வழங்கிய பெயர்கள் தான் இடுகுறி பெயர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இடுகுறி பெயர்கள் எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா மண், மரம், காற்று, இதெல்லாம் இடுகுறி பொது பெயர். இதில் இது வந்து ரெண்டு இதாக இருக்குது. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு இதில் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி காரண பெயர் அப்படின்னா என்ன? காரண பெயர்னா காரணத்தோடு பெயர் வச்சுருப்பாங்க, அதான் காரண பெயர். நம் முன்னோர் வந்து சில பொருள்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டிருப்பாங்க. அப்படி காரணத்தோடு வச்சா காரண பெயர். காரணம் இல்லாமையே சில இதுக்கு பொருளை இப்போ பெயரிட்டு வழங்குவாங்களா? இட்டு இட்டு பெ பெயரிட்டு, அப்போ இட்டு வழங்கிய பெயர்களை தான் இடுகுறி பெயர். இந்த காரண பெயரும் ரெண்டு வகைப்படும், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு. திருக்குறள். ஏழைகளுக்கு உதவி செய்வதே என்னது? டேஸ் ஆகும். என்னதாகும்? ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். சிறந்த அறம் அப்படின்னு எதை சொல்லுது திருக்குறள்? சிறந்த அறம் அப்படின்னா உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் சிறந்த அறமாகும் அப்படின்னு சொல்கிறது குறள். அடுத்து ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதியின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகர் தான் ஆஸ் ஆசிய ஜோதியோட ஆசிரியர். இதில் அஞ்சினர் அப்படின்னா அதோட பொருள் வந்து என்ன? அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். நீள் நிலம் அப்படின்னா அதோட பொருள் பரந்த உலகம். கும்பி அப்படின்னா அதோட பொருள் என்ன? கும்பி, இது முக்கியம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கும்பி அப்படின்னா வயிறு. பூதளம் அப்படின்னா என்னது பொருள்? பூதளம் அப்படின்னா பூ பூமி அப்படின்னு அர்த்தம்.
தேசிக விநாயகர், கவுமினி தேசிக விநாயகர் வந்து அவரோட வேலை என்ன, அவர் என்ன பணி ப பணிபுரிந்தார், என்ன வேலை செய்தார் அப்படின்னா இதிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். அப்போ மறந்துடக்கூடாது, முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் தான் கவுமினி தேசிக விநாயகனார். இந்த ஆசிய ஜோதி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ஆங்கில மொழி அந்த நூலை தழுவி எழுதப்பட்டது. அந்த எந்த நூல் எந்த நூல் எந்த ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னா லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா புத்தரின் வரலாற்றை குறிப்பிடுகிறது. ஆசிய ஜோதி என்ன சொல்லுதுன்னா புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? ஆசிய ஜோதி. அப்புறம் நம்ம தேசிய விநாயகர் எழுதிய நூல்கள் இதில் கொடுக்கல, ஆனால் நம்ம படிக்கிறப்ப சேர்த்து படிச்சுக்குவோமா? மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம் மானியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, உமர் கய்யாம் பாடல்கள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து தேசிய விநாயகனார் எழுதிய நூல்களில் சில. மனித நேயம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னவர் யார்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னவர் வள்ளலார். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்க பாடல் வரி? தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே அப்படிங்கிறது புறநானூற்று பாடல் அடிகள். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை என்று சொன்னவர் யார்? வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு சொன்னவங்க அன்னை தெரசா. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? அன்னை தெரசா. குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்கி தொடங்கியவர் யார்? குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்கியவர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு சொன்னவர் கைலாஸ் சத்யார்த்தி.
அன்னை தெரசாவுக்கு எதற்காக நோபல் பரிசு கிடைத்ததுன்னா அமைதிக்காக நோபல் பரிசு கிடைத்தது. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா குழந்தைகளை பாதுகாப்போம். குழந்தைகளை பாதுகாப்போங்கிற இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. அணி இலக்கணம். அணி இலக்கணம் ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது டேஷ் என்ன அணி? ஒரு பொருளோட இயல்பு இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளது உள்ளபடியே கூறுவது என்னது? அதோட இயல்பை இயல்பாக அப்படியே கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா தன்மை நவிற்சி அணி அப்படின்னு அர்த்தம். அதோட தன்மையை அப்படியே இயல்பாக சொல்கிறது இயல்பு நவிற்சி அணி அல்லது தன்மை நவிற்சி அணி அப்படின்னு. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னு ஒரு பாடல் வரும்ல, இதுதான் இயல்பு நவிற்சி அணிக்கு எடுத்துக்காட்டு. உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா என்ன? உயர்வு நவிற்சி அணினா ஒரு பொருளின் இயல்பை மிகப்படுத்தி, அதாவது உயர்த்தி கூறுவது, அதான் உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கிறது. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று அப்படின்னு ஒரு பாடல் வரும். ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்றும் பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.